திருக்குறள் அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல் இருநோக்கு இவளுன்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்ற நோய் மருந்து கண்களவு கொல்லும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது நோக்கினால் நோக்கி இறங்கினால் அக்தவள் யாப்பினுள் அட்டிய நீர் யான் நோக்கும் காலை நிலநோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும் உறாதவர் போல் சொல்லினும் செரா அர் சொல்வல்லை உணரப்படும் செரா செற்றார் போல் நோக்கும் உரா போன்று உற்றார் குறிப்பு அசையர்க்கு உண்டாண்டோர் ஏரியான் நோக்கப் பசையினல் பைய நகும் ஏதிலார் போல நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உல கண்ணொடு கண் இணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல